Hi friends, so today வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தம்ப்நெயிலை பார்த்த உடனே என்னடா தந்தலைன்னு சொன்னாங்க, இப்போ என்ன வன்முறை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு கூட ஒரு சிலவங்க தம்ப்நெயில் பார்த்தோன்னே நினச்சிருப்பீங்க. அதாவது தந்தலை அப்படிங்கிறது நான் எல்லா விதமான விஷயத்துக்குமே வந்து அதை அப்ளை பண்ணி பார்க்கலான்னு நான் சொன்னேன். ஸோ அதனால் அது என்னங்க வன்முறை எப்படிங்க தந்தலை வரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு தெரியுது. அதாவது வன்முறை அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே சவுண்டா இல்லை வந்துட்டு எப்போதும் அடிதடி அந்த மாதிரி இருக்கிறது மட்டுமே வன்முறை கிடையாது. பேசாமையே ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனசளவில் வந்து நோகடிப்பாங்க இல்லையா? ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறை தான். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வன்முறை நடக்கக்கூடிய இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா தந்தலை வந்து வெளிப்படும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து எதிராக வந்து நடக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அந்த நிலையில வந்து தந்தலை ஏற்படும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பெண்கள்னா இப்படி தான் இருக்கணும், பெண்கள்னா அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ பெண்கள்னா வந்து பார்த்தீங்கன்னா அடக்கமாக இருக்கணும், பணிவாக இருக்கணும், கனிவாக இருக்கணும், கருணையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஓகே தான். பட் வந்து அவங்க ஒரு ஆசையை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த இடத்துல வந்து அந்த பெண் வந்து அமைதியாக போயிடுவா. என்ன இது எது சொன்னாலும் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அப்படி அந்த பெண்ணினுடைய ஆசை வந்து நிராகரிக்கக்கூடிய இடத்துல அந்த பெண் வந்து மௌனமாக அவங்களுடைய ஆசையை வந்து மனசில் அடக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தந்தலை வந்து ஒரு கட்டத்தில் வெளிப்படும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான வாழ்க்கை நடைமுறை நடக்கக்கூடிய விஷயங்களை இணைத்து சொல்லும் பொழுது உங்களுக்கு தந்தலைன்னா என்னன்னு புரியும். அதே மாதிரி இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெண் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறான்னு வச்சுக்குவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அந்த இடத்துல ஒர்க் பண்ணும்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து ஒன்றா தான் இருக்கும். ஆனால் சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து ஆண்களுக்கு வந்து அதிகமாக வந்து கொடுக்கப்படும். ஸோ அந்த இடத்துல பெண் என்ன நினைப்பா, அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி அவங்க என்ன ஏது அவங்களோட திறமை எல்லாத்தையும் வெளிப்படுத்தினா கூட ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே பெண் வந்து இங்கே வேலை செய்ய முடியாது. அந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளே அவங்க ஆஃபீஸை விட்டு வெளியே வந்து போய் தான் ஆகணும். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அந்த போஸ்டிங் அதெல்லாம் கிடைக்காம இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல அந்த பெண் வந்து நம்ம எவ்வளோதான் எஃபர்ட் போட்டாலும் என்ன நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு அந்த இடத்துல அவங்க ஒரு மனசோர்வு, ஒரு சந்தோஷமாக ஒரு ஃபீல் பண்ண முடியாமல், என்னடா நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டுமே நமக்கு எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்களுடைய உழைப்பு வந்து தடுக்கப்படும் பார்த்தீங்களா. அந்த இடத்துலையும் பெண்களுக்கு மனதில் எழக்கூடிய உணர்வு வந்து பார்த்திங்கன்னா தந்தலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சமநிலை வந்து குழையப்படக்கூடிய ஒரு நிலையை வந்து குறிக்குது. அடுத்தது பெண்களுக்கு எதிராக அந்த காலத்துலேருந்து நிறைய அநியாயங்கள் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அறியாமை, படிப்பறிவு இல்லாதனால அந்த காலத்தில் வந்து அறியாமை பெண்களுக்கு அதிகமாக இருந்துச்சு. பட் அது ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து இப்போ முன்னேறி இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெண்களை வந்து படிக்க வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க தன்னிச்சையாக வந்து எல்லாமே வந்து கற்றுக்கணும், எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா பேரண்ட்ஸும் படிக்க வைக்கிறாங்க. அந்த வகையில் பெண்கள் வந்து ஓரளவுக்கு முன்னேறி இருக்காங்க. யாருடைய எதிர்பார்ப்பும் இல்லாமல், துணை என்பது வேறு, எதிர்பார்ப்பு இல்லாமல் தனியாக நம்மளால் எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வருது பார்த்தீங்களா, அது வந்து படிப்பு மூலியமாக தான் வரும். அது வந்து அறியாமை அப்படிங்கிறது அந்த காலத்தில் இருந்துச்சு. பட் இப்போ அது வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா அறியாமை, அநியாயம் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. ஆண் ஆதிக்கம் இதெல்லாம் ஒரு சில இடங்கள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது, யாருக்கும் தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தந்தலை தான். அடுத்தது நியாயம் தர்மம்லாம் ஒரு காலத்தை பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நியாயம் தர்மம்லாம் வந்து அந்த அளவுக்கு எங்கேயுமே நடக்கிறது இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி தர்மம் வந்து மறைக்கப்படும் பொழுது அதை வந்து சமநிலை செய்வதற்காக உருவாகக்கூடிய ஒரு தருணம் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் பெண்கள் எதிர்த்து அவங்க வந்து தைரியமாக முடிவெடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பெண்களுக்கு எழக்கூடியது மனத்தந்தலை, தைரியத்தின் தந்தலை, நம்பிக்கையின் தந்தலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணால் நம்ம சொல்லிக்கலாம். அடுத்தது ஆண்கள் அப்படிங்கிறவங்க பெண்களுடைய மனநிலையை வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, ஸோ ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அதெல்லாம் ஓகே. பட் அந்த காலத்தில் என்னென்னா ஆண்களுக்கு ஒரு மாதிரியும் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியும் தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இருந்திருக்கு. பட் இப்போ இருக்க ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் படிச்சிருக்காங்க, ஸோ கேர்ள்ஸும் படிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. ஒரு நாள் நான் சமைச்சா ஒரு நாள் நீ சமைக்கணும், அந்த மாதிரி படத்தில் சொல்கிற மாதிரி கூட ஒரு சில குடும்பத்தில் வந்து நடக்குது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த அளவுக்கு ஆணாதிக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ ஆண்களும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களினுடைய மனநிலையை புரிந்து கொள்கிறார்கள். ஏன் அப்படின்னா ரெண்டு பேர் வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல ரெண்டு பேருமே படித்து அவங்க உணர்வுகளை வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக அறிவின் மூலியமாக வெளிப்படுத்துவதால் அந்த புரிஞ்சு கொள்ளக்கூடிய தருணம், அந்த தன்மை வந்து இப்போ அதிகமாக இருந்திருக்கு. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அறிவு மூலியமாக நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் படிக்காத பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ என்னெல்லாம் படிக்க வச்சிருந்தா நான்லாம் வேறு லெவலில் இருந்திருப்பேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுற எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஏன் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பாக்கள், நாங்களாம் படிக்கல, அதனால தான் உங்களை படிக்க வச்சோம், ஸோ நீங்கள் நல்லா இருக்கணும், எங்களை மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த இடத்துல கூட நம்ம அம்மாவினுடைய மனநிலை வந்து ஒரு உச்ச நிலையை தொட்டிருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து அம்மாவினுடைய மனது வந்து உச்ச நிலையை தொட்ட தந்தலைன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஏங்க நீங்கள் பெண்களுக்கு மட்டும்தான் தந்தலைன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, பெண்களுடைய உணர்வு வந்து அடக்கப்படக்கூடிய இடத்தில் அது வந்து ஒரு நாள் வந்து வெடிக்கும், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு குழாயில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக தண்ணி வரவே இல்லைன்னு வச்சுக்குவோம். ஒரு நாள் திடீர்னு தண்ணி வருது. அப்போ அது என்ன ஆகும்? அப்படி அந்த குழாயை வந்து உடச்சிட்டு வெளியே வர மாதிரி தண்ணி வரும். ஸோ அதை யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி பெண்களுடைய உணர்வு, ஆசைகள் எல்லாம் வந்து கட்டுப்படுத்தும் போது ஒரு கட்டத்தில் அவங்க லிமிட்டை மீறி பேச ஆரம்பிப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ அவங்களுடைய உள்ளுணர்வு, சுய அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க அவங்களுக்காக வாழ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை. ஸோ இப்போ வந்து தந்தலை ஏன் தன் கூட்டல் தலைன்னு பிரிக்கணும், அது ஏன் உங்களுடைய உள் விழிப்புணர்வு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த வீடியோ மூலிமா நல்லா தந்தலைக்கான அர்த்தம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் 100% ஷுவராக நம்புகிறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை 4 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு டாப்பிக்கில் மீட் பண்ணோம் friends. Thank you all my subscribers and viewers. So தந்தலை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. ஓகேங்களா? Thank you friends, bye bye.